உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கப் போகுது, இந்த கிரக நிலைகள் எப்படி உங்களுக்கு இருக்க போகுதுன்றது தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில அந்த புதன் உங்களுடைய ராசியில உச்சம் பிளஸ் ஆட்சி அடைஞ்சிருக்கிறார். இவர் இந்த மாதம் தொடங்கும் பொழுது இவர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். ஐந்தாம் வீட்டில தன்னுடைய நண்பராகப்பட்ட சனி பகவானினுடைய வீட்டில் இருக்கார். இது ஒரு நல்ல அருமையான அமைப்பு. பட் பதினோராம் வீட்டிற்கு பதினோராம் தேதி உங்களுக்கு ஆறாம் வீட்டிற்கு மாறக்கூடிய அமைப்பு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும், ஆக பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் மகரத்தில இருந்து கும்பத்திற்கு மாறக்கூடிய அமைப்பு உருவாகும். அதே வீட்டில் கும்பத்தில் சனி அவர் வருடக்கோள் அதே இடத்துல தான் இருப்பார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியத்தில் ஒன்பதில் குரு, கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போது உங்களுக்கு வந்து குரு ப்ளஸ் உங்களுக்கு சுக்கிரன் ராகு இருக்கக்கூடிய இடம்தான் ரொம்ப ஹைலைட். ஏழாம் பாவத்தில் உங்களுடைய பாக்யாதிபதியும் உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்று ராகுவுடன் இணைந்து நிற்கிறது ரொம்ப அருமையான அமைப்பு. ஏன்னா எப்பவுமே கன்னிக்கு நல்லதை கொடுக்குறவங்க ராகுவும் சுக்கிரனும் எப்பவுமே நல்லதை கொடுப்பாங்க. உங்களுக்கு பிரச்சனை லக்னம் இப்போ ராசியில் கேது இருக்கிறது தான் இப்போ பிரச்சனை. இந்த கேது இருக்கிறதுனால தான் இவ்வளோ குழப்பம், எல்லாமே குழப்பம். எடுக்கிற முடிவு ஆரம்பிக்கும் போது அதை தொடங்கும் பொழுது இந்த முடிவு தான் கரெக்டுன்னு தோணும். கொஞ்சம் தூரம் போக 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 நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோமான்ற அளவுக்கு குழப்பிடும். இது இதெல்லாம் கேது தான். அப்போது எடுக்கிற முடிவை யோசித்து சிந்திச்சு செயல்பட்டு எடுக்கணும். அதே சமயம் இந்த ராசிக்கு இந்த கேது பகவான் இந்த இடத்துல மட்டுமல்ல, ஆல்ரெடி இவர் இருந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெண்டாம் குடும்பஸ்தானத்தில் இருந்தார். அது ஒரு ஒன்றரை வருஷம், இது ஒரு ஒரு வருஷம். கடந்த ரெண்டரை வருஷம் ஓப்பனாக சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்கள் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. நிறைய சரிவுகள், குடுக்கல் வாங்கல், சம்பாரிச்ச நிக்கலை, எவ்வளோ வந்தாலும் பத்தலை, இங்கே வாங்கி அதை வாங்கி எல்லாமே பண்ணுறீங்க. ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பாளிகள், பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட், கிளாரிட்டியாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க, டீப்பாக ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட அக்யூரேட்டாக கண்டுபிடிப்பீங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களை திருப்திப்படுத்தி உங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்கணுன்னா அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்தாலும் அதுலேயும் அது என்னவோ தெரியல, உங்கள் கண்ணுக்கு மட்டும் அந்த குறை பளிச்சுன்னு தெரிஞ்சிடும்.
வைராகியம் கொண்டவாங்க. வைராகியம்னா சும்மாலாம் இல்லை, சவால் விட்டு அந்த இடத்துல ஜெயிக்கணும், முடிக்கணும், முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அவ்வளோ போல்டான ஒரு கான்ஃபிடென்ட்டானவங்க. ஏன்னா மூன்றாம் பாவம் யார் உங்களுக்கு? செவ்வாய். எட்டாம் பாவமும் செவ்வாய். அப்போ மூணு எட்டுன்றது ஒரு கடினமான வெற்றிக்குரிய வைராகியத்துக்கு சார்ந்த தைரியத்துக்கு சார்ந்த ஒரு இடம். திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகமும் அஷ்டமஸ்தானத்திற்கு சம்பந்தப்பட்டது தான். அப்போ இந்த அமைவுகள் எல்லாமே உங்க வாழ்க்கையில மாபெரும் வளர்ச்சி அளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ராசிக்கு தெய்வ அனுகூலங்கள் இயற்கையாகவே உண்டு. எப்படின்னா இந்த கன்னி ராசிக்கு ஒரு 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 ராசியில உச்சம் பிளஸ் ஆட்சி அடைவது புதன் பகவான் மட்டும்தான். இந்த பனிரெண்டு ராசிகளில் யாருக்குமே இல்லாத சிறப்பம்சம் இது. அப்போ தெய்வத்தினுடைய முழு ஆசீர்வாதமும் அந்த அனுகிரக பார்வையும் விழக்கூடிய ராசி, அந்த அன்பும் விழக்கூடிய ராசி வந்து கன்னிராசி தான். அதனாலதான் இவ்வளோ தெளிவு, இவ்வளோ டேலண்ட், இவ்வளோ பர்ஃபெக்ட். பட் இந்த ராசியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிகபட்சமானவங்க மற்றவங்களுக்காக வாழ்ந்தவங்க தான். நீங்கள் மற்றவங்களுக்காகவே எடுக்கிற முடிவுகளாக இருக்கும். உங்களை சார்ந்த அன்புக்கு கட்டுப்பட்டு சில எந்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்க மேலே அன்பு செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு அங்கே எதிர்பார்க்க முடியாத ஒரு நிலைமை. லைஃப் பார்ட்னர் சார்ந்த விஷயங்களில் நிறைய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். இன்னைக்கும் நீங்க ஒன்றை சரி பண்ணி நீங்க ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணி தான் அந்த லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போற மாதிரி இருக்குமே தவிர உங்களுக்கு பக்கபலமா மற்றவங்க நின்று செய்யக்கூடிய அளவுக்கு இருக்காது. இது கன்னிராசி பெண்களுக்கு ரொம்ப பொருந்தும், ஆண்களுக்கும். அப்போ இந்த சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் யார் உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்குரியவங்க நீங்க நினைச்சீங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகிகளாகவும் உங்களுக்கு எதிர்முனையில நின்னா எப்படி இருக்கும்? இந்த பாதிப்புகள் எல்லா விதத்திலையும் சந்திச்சவங்க கன்னிராசி அன்பர்கள் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய தொழில் ரீதியில உங்களோட இருந்து உங்களோட டிராவல் பண்ணி உங்களுடைய நிறை குறைகள் எல்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு ஆப்போசிட்லேயே அவங்க தொழில் தொடங்கி உங்களுடைய கிளைண்ட்டை அப்படியே டோட்டலாக அந்த பக்கம் கொண்டு போகும்போது அதனுடைய வேதனைகள் எப்படி இருக்கும், இந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் சந்திச்சிங்க நீங்கள். ஒன்று. ரெண்டாவது, இருந்த வேலையில நிறைய பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளால் எப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், நீங்கள் உண்மையாக இருப்பீங்க, ஓப்பனாக இருப்பீங்க, ஸ்பீடு உங்களுக்கு ஈக்குவல் யாராலையும் பண்ண முடியாது, அவ்வளோ வேலையில் அவ்வளோ நல்லா பண்ணுவீங்க. பட் ப்ராப்ளம் என்னென்னா கூடயே இருக்கிறவங்க உங்களுடைய வளர்ச்சியை டவுன் பண்ணாதான் மற்றவங்க மேலே வர முடியுன்ற ஒரு கான்செப்டால் உங்களுடைய பேர் புகழ் நம்பிக்கை கெடுக்கிற அளவுக்கு சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட வலையில பாதிக்கப்படக்கூடிய நிலை உண்டாச்சு. இத்தனை வருஷமா இருந்த நல்ல பேர் எல்லாமே கிடக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள். இதனால என்ன ஆயிடுச்சுன்னா தொழிலில் இருந்து துரோகம் செஞ்சதுனால தொழில் சரிவுகள் அடைஞ்சி இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய அளவுக்கும் கடன் சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைக்கும் இன்னைக்கு எங்க நம்ம நம்பிக்கை நாணயம் கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ள உருவாகக்கூடிய நிலையும் உருவாயிடுச்சு.
வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையே பறிபடும். நிறைய பேர் ஓப்பனாக சொல்லலாம், வேலையே பறி கொடுத்துட்டு உட்காரக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டீங்க. இன்னைக்கு இருக்கிற நிலை வேலை இத்தனை நாள் தான் இருக்குது, நீங்கள் வேற எங்கேயாவது வேலையை பார்த்துங்கன்ற அளவுக்கெல்லாம் சில சூழ்நிலைகள், அடுத்த எங்கே நம்ம வேலையை பார்க்கறதுன்னு தெரியாத அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகள், மன உளைச்சல்கள். எல்லா வேலைக்குரிய விஷயங்களையும் பர்ஃபெக்டாக செய்கிறீங்க, பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் உங்களுக்குன்னு கொடுக்குற ப்ராஜெக்டை அழகாக முடித்து கொண்டு போய் ஒப்படைச்சி சக்ஸஸ்ஃபுல்லான அந்த ரிசல்ட்டை அடையிற நேரத்தில் சம்மந்தமே இல்லாதவங்க உங்களுக்கும் அட்வான்டேஜாக அது அடையக்கூடிய நிலைமை. உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க ரிட்டையர்ட் ஆகும் பொழுது, குறிப்பிட்ட பேர் ரிட்டையர்ட் ஆகும்போது அந்த ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள் உங்களை வந்து அடையணும். அதில் உங்கள் பேர் தான் இருக்கும். பார்த்தா அந்த வாய்ப்புகள் கூட மிஸ் ஆகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்தீங்க. அப்போது இந்த தருணத்தில், இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு ஒன்பதில் குரு ஒரு புறம் இருக்கிறார். அதே போல சுக்கிரன், நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு பிளஸ் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன் உச்சம் அடைகிறார். அவர் உச்சம் அடைஞ்சு ராகுவுடன் இணைஞ்சதுனால கண்டிப்பா சொல்ற, இந்த மாதத்தில் ஐந்தில் புதன் இருக்கிறதுனால நினைச்சது நடக்கும், ஆசைகள் நிறைவேறும். அது மட்டுமல்ல, நீங்க ஒரு வண்டி வாங்கணும், கார் வாங்கணும்ட்டு ரொம்ப நாளாக ரிஸ்க் எடுத்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் அதை சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைவுகள் உண்டாகும். குறிப்பாக புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது உங்களுக்குரிய ஒரு காலம்தான். நான் சாதாரண ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், கஷ்டப்பட்ட உழைச்ச உழைப்புக்குண்டான சம்பளமும் இல்லை, வரக்கூடிய சம்பளத்திற்கு மீறிய செலவுகள் இங்கே அதிகமாக இருக்கு, இதுல இருந்து என்னால் மீண்டு வெளியில வர முடியாத அளவுக்கு கடன் சுமைகள் மட்டுமே அதிகரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஒரு சின்ன தொழில் தொடங்கலாம், சிறு குறு தொழில் சார்ந்த விஷயங்களை அமைக்கலாம், இல்லை பார்ட்னர்ஷிப்பில் நாம் ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட்ல ஒரு நல்ல தொழிலை தொடங்கலான்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகளை கூட நீங்கள் பயன்படுத்தினால் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய கால அமைவுகள் உண்டாகும். அதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்த பாதையில் நடந்த சில பாதிப்புகளும் சில பிரச்சனைகளும் ரொம்ப நாளாக தீராம தீர்க்க முடியாம, அதுவும் வழக்கு சார்ந்த ரீதியிலையும் இடம் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இந்த நேர கட காலகட்டங்களில் நீங்கள் அதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் சக்ஸஸ் அளிக்கும். குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ் கொடுக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களை மூவ் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்ச். ப்ளஸ் இத்தனை நாளாக பணம் கட்டி போக முடியல நினைக்கிறவங்களுக்கு இப்போ போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா தந்தை வழி சொத்துக்களும் பிளஸ் தன் கூட பிறந்தவங்க உங்களோட இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத நிலை, அதனால சொத்துக்களில் இருக்கக்கூடிய தகராறுகள், உங்களுக்கு சில துரோகங்கள் சார்ந்த விஷயங்களும் எதிர்ப்பு போட்டி பொறாமைகளும் இந்த காலகட்டங்களில விளக்கி அதிலிருந்து ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஆக தந்தை சொத்துக்களும் சரி, தந்தை வழி அதாவது உங்க குலதெய்வ வழிபாடுகளும் சரி, இல்லை தந்தை வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய பிளவுகள் நீங்கி ஒரு நல்ல நெருக்க நெரு நெருக்கமான ஒரு உறவு முறைகள் உங்களுக்கு கண்டினியூ ஆகக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்கும். ஆக கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். ஏன்னா லக்ன சம்மந்தப்பட்ட அதாவது ராசி சம்மந்தப்பட்ட புதன் ஐந்தாம் பாவத்தில் நின்னாலே நூறு சதவீதம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடியது ஒரு காலமாக இருக்கும். அதையும் தாண்டி வீடு, பூமி, அதாவது ஒன்று வீடு கட்டுவீங்க, இல்லைன்னா வீடு கட்ட அட்வான்ஸ் கொடுப்பீங்க, இது ரெண்டில் ஒன்று உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகளும். இதை தாண்டி சிலருக்கு உங்களுடைய ஜாதகத்தில் ஒருவேளை உங்களுக்கு ஒரு செவ்வாய் திசையோ இல்லை உங்களுக்கு உரிய அதாவது சனி பகவானுடைய திசையோ இது ஏதோ உங்களுக்கு நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வீடு க உங்களுக்கு வந்து பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காகவே அமைஞ்சிடும். அப்போது இந்த தருணங்கள் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு புறம் சுக்கிரனுடைய பலமும் மறுபுறம் புதன் இருக்கக்கூடிய நல்ல இடமும், ஒன்பதில் குரு கேட்டாலும் கிடைக்காது. ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவால் தந்தைக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய பாதிப்புகள் கூட நீங்கக்கூடிய ஒரு சூழல்கள். கடந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க, மருத்துவ செலவுகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த பாதிப்புகள் நீங்கும். நாலாம் பாவாதிபதியும் அதே குரு பகவான் தான். தாய்க்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். இந்த அமைவுகளை சரியாக பயன்படுத்தினால் நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா லைஃப்ல பட்ட சில அவமானங்களும் சில பாதிப்புகளும் சில இழப்புகளையும் சரிகட்டி அதையும் தாண்டி வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அருமையான நேரம் இது. வேலையில உங்களுக்கு நிகர் நீங்க தான் அப்படின்ட்டு உங்களுக்குன்ட்டு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதுலேயும் சொல்லணும்னா சில நல்ல துறையில் இருக்கிறவங்க, ஒரு ஒரு டாக்டர் சம்மந்தப்பட்ட மருத்துவ துறையில் இருக்கிறவங்களும் சரி, விஞ்ஞான சம்மந்தப்பட்ட அறிவியல் ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்களும் சரி, சில புது புது கண்டுபிடிப்புகள் சார்ந்த விஷயங்களுக்குரிய அருமையான அமைவுகளையும் சரி இந்த தருணங்களில் சக்சஸ்ஃபுல் ஆக்கி சில அவார்டு வாங்குற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நேம் உருவாக்குற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் சினிஃபீல்டில் இருக்கிறீங்கன்னா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நீங்கள் எதை நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் வெளிவிட்டாலும் அதனால் ஒரு பெரிய லெவலில் ஒரு ரீச் ஆகக்கூடிய அமைவுகளும் உங்களுடைய இமேஜ் பெரிய டாப் பொசிஷனுக்கு போகக்கூடிய அமைவுகளும் இந்த நேரத்தில் உருவாகும். ஆக மொத்தத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கிறது மிகச்சிறந்த அமைவுகளை உண்டாக்கிடும். சற்று உங்களுடன் இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையுடன் மூவ் பண்ணுங்க, இருங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். ஐம்பது அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்களும் ஒரு நல்ல மேன்மைகளும் உங்களுக்கு பிறக்கும். அதிலையும் குறிப்பாக சொல்லணும்னா அவர்களுக்கு வந்து குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் இன்னுமே நல்லா இருக்கும். ஆக மொத்தத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்றிணைவீங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு உரியவங்க ரொம்ப நெருக்கமானவங்களை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல்கள் கடந்த காலகட்டங்களில் உருவாகியிருந்தாலும் அதிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வந்து மனம் குளிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு அமைவுகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. அதனால் தயவு செய்து கால நேரங்களை வீணாக்காம சின்ன சின்ன விஷயங்களை கூட சரியாக பயன்படுத்தினால் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு கன்னிராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் இது. நான் சொன்ன இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிற உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்டவர்க்க பரல்கள் எப்படி இருக்குன்றது பொறுத்தே இந்த பலன்கள் இன்னும் டாப் லெவலில் உங்களுக்கு வேலை செய்யுமா இல்லை டிராப் ஆகுமான்றது பொறுத்து அமையும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.